tasmac வழக்கில் தற்போது புது ரூட்டில் இறங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. Aakash baskaran, ratheesh, விக்ரம் ஜூஜு ஆகியோர்தான் தற்போதைய அதிக புழக்கத்தில் உள்ள பெயர்கள். இவர்கள் udhayanithi ஸ்டாலினின் கருப்பு பண முதலைகள் என செய்திகள் வலம் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த 3 பேரையும் அமலாக்கத்துறை சுற்றி வளைத்திருக்கிறது. இது திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. எப்படி இந்த ரூட்டை அமலாக்கத்துறை பிடித்தார்கள் என திமுக தலைமை தீவிரமாக விசாரித்து வந்ததில் மேற்கு மண்டலத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் மூலமாகத்தான் இவர்களின் பெயர் அமலாக்கத்துறையிடம் சென்றிருப்பதாக உளவுத்துறை கோபாலபுர குடும்பத்திற்கு தகவல்கள் கொடுத்துள்ளது. இது மிகப்பெரிய பிரளயத்தையே கிளப்பியுள்ளது. அமலாக்கத்துறையிடம் எந்த அமைச்சர் போட்டுக் கொடுத்தார் என்ற தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் senthilbalaji தான் இந்த மூவரை குறிவைத்தும் அமலாக்கத்துறையிடம் கூறியிருக்கிறாரா. செந்தில் பாலாஜியின் வாக்குமூலம் மூலமாகத்தான் ரூட்டை பிடித்துள்ளனர். இதுவரை இந்த 3 பேரின் பெயரும் யாருக்கும் தெரியாது. இப்போது தெரிய காரணம் tasmac வழக்கு மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்துள்ளது. இதனால் ஆட்சியே கவிழலாம் என்ற நிலையில்தான் வழக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதனை அறிந்த senthilbalaji tasmac பின்னணியில் உள்ளவர்களை போட்டுக் கொடுத்து தப்பித்துக் கொண்டார். அமலாக்கத்துறை அதனால் udhayanithi பக்கம் சென்று விட்டது. senthilbalaji மீண்டும் சிறைக்கு செல்ல விரும்பவில்லை. திமுகவின் 15 அமைச்சர்களுடன் ரகசிய தொடர்பில் இருக்கிறார்கள். udhayanithi யை விரும்பாத அனைவரும் ஒன்று கூடிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் Aakash baskaran, ratheesh, விக்ரம் ஜூஜு ஆகியோரை ரெய்டு விடுகிறது அமலாக்கத்துறை. விசாரணையில் சிக்கியிருக்கும் விக்ரம் ஜூஜு எல்லாம் நார்மல் மிடில் கிளாஸ் பையன் தானா? இப்போது அவர் பெரிய கோட்டீஸ்வரர். சினிமா நிறுவனங்களுக்கெல்லாம் இவர்தான் ஃபண்டு செய்கிறார். பெரிய நடிகர் நடிகைகள், தயாரிப்பாளர்கள் இவரிடம் நட்பாக இருக்கிறார்கள். அமலாக்கத்துறை ரெய்டில் கோபாலபுரம் சம்பந்தமாக ஆதாரங்கள் வசமாக சிக்கியதை தொடர்ந்துதான் டெல்லிக்கு விரைந்தாராம் முதல்வர். இந்த நிலையில் பாலிவுட் ஷாருக்கானுடன் கூட இவர் நெருக்கமாக இருக்கிறாராம். அட்லி இதில் முக்கிய பங்காற்றியிருக்கிறார். இவர்கள் சின்ன நடிகர்கள் முதல் உச்ச நடிகர்கள் வரை அனைவருடனும் நெருக்கமாக இருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. விக்னேஷ் சிவன் எல்லாம் இந்த குழுவை சேர்ந்தவர்கள் தானா? அதனால்தான் செஸ் போட்டியின் போது விக்னேஷ் சிவனிடம் தயாரிப்பு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் இந்த நட்பு வட்டாரத்தில் இருந்துதான் வந்திருக்கிறது. அவரிடம் உள்ள வாட்சுகள் மட்டுமே பல கோடி ரூபாய்க்கு இருக்குமா? அப்படி என்றால் அவரிடம் எவ்வளவு பணம் இருக்கும்? விக்ரம் ஜூஜு ஒருவரிடமே இவ்வளவு பணம் இருந்தால் அந்த கேங்கில் உள்ளவர்களிடம் எவ்வளவு பணம் இருக்கும்? அதிலும் ratheesh எல்லாம் உண்மையான டான் போலவே செயல்படுகிறார். அவர்தான் நிழல் முதல்வர் போல செயல்படுகிறார். பல மாவட்ட எஸ்பிக்களை நியமிப்பதே ratheesh தான். அந்த அளவுக்கு தீவிரமான பவர் கொண்டவர். தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் தேர்தலை சந்திக்க பணம் வேண்டும். ஒரு தொகுதிக்கு 30 கோடியாவது வேண்டும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. மணல் மட்டும் tasmac வழியாக மட்டுமே இதை செய்ய முடியும். மணலை முடக்கிவிட்டனர். இப்போது டாஸ்மாக்கை முடக்க உள்ளனர் அமலாக்கத்துறை. அடித்து ஆட ஆரம்பித்திருக்கிறது அமலாக்கத்துறை. அடுத்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கைதுகள் நடப்பது உறுதி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.